seeman இந்த சமூகத்தின் அபாயம். அப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருப்பான் தெரியுமா, அபாயம் போட்டு ஒரு முக்கோண குறி. அந்த மாதிரி seeman அபாயம். seeman சீமானுக்கு எதிராக இந்த திராவிடத்தை காப்பாற்ற நாம் ஆயிரம் பெரியார்களை உருவாக்க வேண்டும். எவ்வளவா? ஆயிரம் பெரியார்கள். ஏண்டா ஒரு பெரியார் வந்தே நாங்கள் நாசமாக போய் நாரடிச்சு இப்போ நாங்கள் எடுத்து இப்போ பிரிஞ்சு மேய்ச்சி இந்த நாய் நல்ல நாய் இல்லை, இந்த நாய் வேற நாய், இது பொம்பளை சோக்கு நாய் அப்படிலாம் இன்னைக்கு வந்து நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிற நிலையில இன்னும் ஒரு ஆயிரம் பெரியார்கள் உருவாக்குவோம். அப்புறம் ஆயிரம் மணி அம்மை, அப்புறம் ஆயிரம் அண்ணாதுரை, ஆயிரம் கருணாநிதி. ஏன்னா பெரியார் ஒரு பெரியார்லேருந்து தான் ஒரு அண்ணாதுரை வராரு, ஒரு கலைஞர் வராரு, stalin வராரு, உதயநிதி வராரு, இன்பநிதி வராரு. அப்போ ஒரு ஆயிரம் பெரியார்கள் இந்த நாட்டில் உங்களால் உருவாக்கப்பட்டா ஒரு ஆயிரம் அண்ணாதுரை வருவார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்குன்னுவாரு. அவன் வீட்டில் மல்லிகை தோட்டமே வைக்க முடியாத நிலை தமிழகத்தில் வந்தாலும் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஆயிரம் கருணாநிதி வருவார். அப்போ என்ன பண்ணுவோம், ஆயிரம் stalin வருவார், ஆயிரம் உதயநிதி வருவார், ஆயிரம் இன்பநிதி வருவார். ஏன்னா இவெல்லாம் உண்மையிலே சோறை போட்டு தான் திங்கிறாங்களா இல்லை வேற ஏதாவது தான் திங்கிறாங்களா? ஆ இந்த சந்தேகம் நமக்கு இயல்பா வருதா இல்லையா? யாரா துரோகி? இப்போ நம்ம வயசான ஐயா நெடுமாறன் அவர்கள் இருக்கிறார். பாவம் இப்போ நடக்க முடியல, பேச முடியல, இருக்கட்டும். அந்த நெடுமாறனுக்கு இலங்கைக்கு போக விசா இருக்கா? சரி, நம்ம வைகோ வைகோக்காரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு விசா கொடுப்பானா? சீமானனுக்கு பாஸ்போர்ட்டே இல்லாத பறிமுதல் பண்ணி வச்சுட்டான். ஏண்டா உனக்கு மட்டும் எப்போ மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி அடிக்கடி விசா கொடுக்குறாங்க thirumavalavanனுக்கு? எப்படி இது? நீ யாரோட ஆள்? நீ வந்து தமிழினத்தினாலா ராஜபக்சேவினாலா? நீ குறை சொல்ற திருமாவ நீ குறை சொல்ற seeman அவர்கள் இந்த சமூகத்தின் பேராபத்து. உங்களை மாதிரி அல்ல கைகள் தாண்டா அந்த சமூகத்துக்கு ஆபத்து சொல்றா. நாங்க வந்து எப்படிலாம் இருந்தோம் தெரியுமா? இந்த இனத்திற்காக நாங்கள் செய்த வேலைகள் ஏராளம் ஏராளம்னா. ஆனால் இவர்கள் இந்த இனத்திற்காக செஞ்ச வேலை எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று, மாமா வேலை, காட்டி கொடுக்குற வேலை, கூட்டி கொடுக்குற வேலை, இதெல்லாம் தான் இவங்க செய்கிறான். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு மனிதனை சீமானை குறை சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்கிறோம்.